டெல்லியின் புதிய முதலமைச்சர் யார் என்பது தொடர்பாக முடிவு செய்ய மேற்பார்வை குழுவை பாஜக நியமித்திருக்கிறது. இந்த மேலிட பொறுப்பாளர்கள் நியமனத்தில் இருவர் இடம்பெற்றிருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, இப்போ யார் தேர்வு செய்யப்படலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கிறது, என்ன விவரங்கள்?
இன்று மாலை ஏழு மணிக்கு டெல்லியினுடைய புதிய முதல்வர் தேர்வு செய்வதற்கான பாஜகவுடைய மையக்குழு கூட்டம் மற்றும் டெல்லி சட்ட சட்டப்பேரவை கட்சியினுடைய கூட்டமானது நடைபெறவுள்ள நிலையில் அதற்கு மத்திய பார்வையாளர்களாக தற்பொழுது இருவரை தலைமை பாஜகவுடைய தலைமையானது நியமித்துள்ளது. மிக முக்கியமாக முன்னாள் மத்திய அமைச்சரும் பாஜக மூத்த தலைவர்கள் ஒருவருமான ரவிசங்கர் பிரசாத் மற்றும் ஓ பி தன்கர் ஆகிய இரண்டு பேரையும் இந்த புதிய முதல்வர் தேர்வு செய்வதற்கான அந்த மேலிட பார்வையாளர்களாக பாஜக தலைமையானது தற்போது அதிகாரப்பூர்வமாக நியமித்துள்ளது. மிக முக்கியமாக இன்று மாலை நடைபெறவுள்ள எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் அதிகாரப்பூர்வமாக புதிய முதல்வர் யார் என்ற ஒரு தேர்வு என்பது நடைபெறுள்ளது. மிக முக்கியமாக நியூடெல்லி தொகுதியில் போட்டியிட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலை தோற்கடித்த பாஜகவுடைய நட்சத்திர வேட்பாளரான பர்வேஷ் வர்மா புதிய முதல்வராவதற்கான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. அதுபோல் மட்டுமல்லாமல் பாஜகவுடைய மூத்த தலைவராக கருதப்படும் வீரேந்திர சச்தேவா மற்றும் ரமேஷ் பிதூரி ஆகியோருக்கும் இந்த வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இன்று மாலை ஏழு மணிக்கு நடைபெறவுள்ள அந்த ஒரு எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் தேர்வு செய்யப்பட்டு அதன் பிறகு இறுதியாக பாஜகவுடைய மையக்குழு கூட்டமும் இன்று இரவு நடைபெற உள்ளது. அதன் அதில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது வெளியிடப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று காலை ஏற்கனவே புதிய முதல்வர் மற்றும் கேபினெட் பொறுப்புகள் தொடர்பான ஒரு பல்வேறு ஆலோசனையை பாஜகவுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா பிரதமர் மோடியுடன் இணைந்து ஆலோசித்த ஆலோசனை மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் தற்போது அதிகாரப்பூர்வமாக இந்த நடைமுறைக்கான இந்த மேலிட பார்வையாளர்களை இருவரை தற்பொழுது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை பாஜகவானது வெளியிட்டுள்ளது.
நன்றி சுசித்ரா. இன்று மாலைக்குள்ளாக டெல்லியின் புதிய முதலமைச்சர் யார் என்பது குறித்து தெரியவரும் என்று எதிர்பார்க்கலாம்.